ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தனா வாழ்க்கையில் வந்து அதிரடியாக வந்து முடிவெடுக்கணுன்ற ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல எதுக்காக திருப்பி வந்து வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வராங்க, ஒருவேளை சொத்து பிரிக்கணும்னு யாரும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொல்லி மாயாலேருந்து எல்லாரும் பாட்டமாக இருக்காங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வழக்கறிஞர் வந்திருக்காங்கன்னா நீங்கள் வந்து யோசிச்சுட்ருங்க என்ன காரணம்னு. அதுக்கு நான் சொல்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை சரி செய்கிறதுல எனக்கு முழு அக்கறை இருக்குது. தனா இதில் கையெழுத்து போடுமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து விவாகரத்து நான் வாங்கி தரப்போகிறேன்னு சொல்லி ரகுராம் வந்து புரிஞ்சிக்காமையே வந்து பேசுகிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து யாரை கேட்டு இது மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் உன்கிட்ட கேட்டேன், நீ கதிருக்கு சப்போர்ட் பண்ணுறது எதுக்காகன்னு, நீ சொல்ல மாட்டேங்கிற. என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பின்னாடி பத்மாவும் பார்வதி தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கங்கண்ணே, இல்லாட்டி தனா மனசை வந்து கதிர் வந்து மாற்றிட போகிறான் அப்படின்னு சொன்னதுனால தான் இது மாதிரிலாம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து அதான் எல்லா முடிவும் எடுக்கிறாங்களே, அண்ணனுக்கு தெரியாத ஒரு முடிவா, ஊரே வந்து கட்டுப்பட்டு நிற்கும் அண்ணன் என்ன சொன்னாலும். ஆனால் நீங்கள் வந்து கேட்காம இருக்கீங்க. தனா இதுதான் நீ உங்கள் அப்பா கொடுக்குற மரியாதையா? என் பொண்ணு எப்போதும் என் பேச்சை தான் கேட்பா, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. தனா கையெழுத்து போடுறியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து கதிர் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதிர் வந்து நின்னோன்னே என்ன பண்ணுன்னே தெரில தனாக்கு. பேப்பரில் கையெழுத்து போடுறப்ப கதிரை பார்த்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நான் கையெழுத்து போடுறேன்ப்பா, இதுதான் உனக்கு சந்தோஷம்னா இந்த விஷயத்த வந்து நான் மனசார வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு தனா வந்து ரகுராமுக்காக கையெழுத்து வந்து போட்டுறாங்க. இது நம்ம மாயாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. மாயா வந்து தடுத்து பார்த்தாங்க. இல்லைம்மா, என்னால் இந்த விஷயத்தை வந்து அப்பா பேச்சை மீறி செய்ய முடியாது. அவ என்ன இது கிஷோரோட பொண்ணா சொல்கிறதெல்லாம் எதிர்த்து பேசுறதுக்கு? அவள் ரகுராமோட பொண்ணு. தனா மனசெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் மாயா உன்னாலலாம் மாற்ற முடியாது. தனா இன்னைக்கு தான் நீ உருப்படியான காரியம் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கதிரும் வேறு வழியே இல்லாமல் கையெழுத்து வந்து போட்டுறாங்க. எங்கள் மாமாவோட ஆசை இதுதானா, அதை நான் நிறைவேற்றுறேன். என்னடா அது, எப்பட்றா நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தனாவும் கதிரையும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு மனசளவில் வந்து ஆசைப்படுறீங்க, ஆனால் ஏன்டா இப்படியெல்லாம் வந்து கையெழுத்து போடுறீங்க? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே கதிர் ஒரு 10 நிமிஷம் நீ என் கூட வா, உன் மேலே அவ எப்படி அளவு கடந்து அன்பு பாசம்லாம் வச்சுருக்கானே நான் உனக்கு நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாயா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், என்னெல்லாம் அவளுக்கு பிடிக்கவே இல்லை. என்னை பிடிச்சிருந்துச்சுன்னா அவளுக்கு இது மாதிரிலாம் கையெழுத்து போட தோணுமா? என்ன யாருக்கு பிடிக்கும்? நீயே யோசிச்சுப்பாரு. எனக்குன்னு யார் இருக்கா? மாமா இருந்தாங்கன்னு நினச்சேன், சொந்தம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன். நான் நீ பேச்சை கேட்டுக்கிட்டு தாலி கட்டினோம் பார்த்தியா, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும்போது நீ நல்லது தாண்டா செஞ்ச, ஆமாம், நான் நல்லது செஞ்சேன், ஆனால் என்னதான் யாருக்கும் பிடிக்காதே, அதை கொஞ்ச நேரத்தில் நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது தனாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாயா. கதிர் வந்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தானா, அப்போன்னு பார்த்து ஒரு ஆட்டோ வந்து பக்கத்தில் நின்றுச்சா, அவன் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். நீ வாமா அப்படின்னு சொன்னேன். கதிரை பார்க்கறதுக்காக வந்து வேக வேகமாக வர்றாங்க. அச்சச்சோ, நான் விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டனால தான் கதிர் வந்து மனசுடைஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. இப்படி தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தர் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அது வேற ஒருத்தர் தான் போர்வையை போத்திட்டு அப்படியே வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம தனா வராங்க. கதிர் இவர்தாம்மா அப்படின்னு சொல்லி மாயா வந்து சும்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிர் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியாமல் போச்சு, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைடா, நான் லவ் பண்ண யாருமே வந்து என் கூட இருக்க மாட்டேங்கிறாங்களே. ஃபஸ்ட்டு கார்த்தி வந்து தேவையில்லாமல் லவ் பண்ணிட்டேன், ஆனால் அவங்ககிட்டேருந்து என் வாழ்க்கையை காப்பாற்றி என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கேங்கிற மாதிரி சத்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. இது எல்லாத்தையும் வந்து கதிர் வந்து பக்கத்தில் இருந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அடா பாவி, என் மனசில் வந்து இருக்கிற விஷயம் எல்லாம் உன் மனசுலையும் இருக்கா, அப்போனா எதுக்காக அடி இது மாதிரிலாம் விவாகரத்தில் கையெழுத்து போட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கதிர் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இது கதிரே கிடையாது, அப்புறம் கதிர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கதிர் இங்கே வான்னு சொன்னோன்னே தனா ஓடி போய் வந்து கதிரை வந்து ஹக் பண்ணுறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், வாழ்க்கை இன்னொரு வாட்டி கிடைக்காது. நீங்கள் ரகுராமுக்காக முடிவெடுக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீங்கள் தான் முடிவெடுக்கணும், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி மாயா பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு தனா வந்து அவங்க அப்பாவுக்கு எதிராக வந்து முடிவெடுக்க போகிறாங்க. கதிரை வந்து நான் புருஷனாக ஏற்றுக்கிட்டேன்னு கூட சொல்லலாம் ரகுராம் முன்னாடி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.